ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாட்டையே சீரழிச்சிக்கிட்டு இருக்க ஒரு விஷச்செடியை பற்றி தான் பேச போகிறேன். என்ன தெரியுமா? கரெக்டாக 12 மணி ஆகட்டும், சில பேருக்கு ஐயோ என் கையெல்லாம் நடுங்குது, என் தலைக்குள்ளே யாரோ குடையிற மாதிரி இருக்கே, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது, என் காதில் யாரோ பேசுகிற மாதிரி இருக்குது, எனக்கு அது இருந்தால் மட்டும்தான் என்னால் நார்மல் நிலைமைக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த ஒயின் ஷாப்பை தேடி ஓடுறவங்க எத்தனை பேரோ இருக்காங்க. அந்த ஒயின் ஷாப் கடையில் நிஜமாவே ஒரு நாளைக்கு எல்லா ட்ரிங்க்ஸையும் கீழே ஊற்றிட்டு தண்ணியை ஊற்றி வைங்களேன். தண்ணியை ஊற்றி வச்சுட்டு இருந்தாலும் அதையும் குடிச்சிட்டு நம்ம குடிமகன்கள் ஆடத்தாங்க செய்வாங்க. ஏன்னா அவங்க மண்டைக்குள்ள அது பதிஞ்சிருச்சு. என்ன, நமக்கு வந்துட்டு இதுதான் நம்ம லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அதை தண்ணியை குடித்தாலும் அவங்களுக்கு உடனே அந்த ஆட்டமெல்லாம் கம்மியாயிரும். அப்போ என்ன அர்த்தம்? அவங்க மைண்டில் அது பதிவாகிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க குடிமகன்களே, ஒரு நாள் நீங்கள் நைட்டு போல் வந்துட்டு ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரீங்க. வாங்கிட்டு வரும்போது சரி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒதுக்குப்புறமாக நீங்கள் போகிறீங்க. ஸோ ஒதுக்குப்புறமாக போகும்போது அது உங்களுக்கு தெரியாது, அங்கே ஒரு ஆறு ஓடிட்டு இருக்குன்னு தெரியாது. அது ஒரு ஆபத்தான ஒரு ஆறு. ஸோ என்ன செஞ்சிட்டீங்க, நீங்கள் வந்து அந்த பக்கம் போய் குடிக்கிறோம்னு நினச்சிட்டு இந்த கையில் ஒரு பிராண்டி பாட்டில் வச்சுருக்கீங்க. அப்போ போய் உங்கள் கால் தடுமாறி இடறி போய் விழுந்துட்டீங்கன்னா அதுக்கு முன்னால் வரைக்கும் நீங்கள் குடிக்கலை, உங்களோட சுய நினைவு இருக்கும். ஸோ என்ன பண்ணுறீங்க, அப்போ உங்கள் கையில் அந்த பாட்டில் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பக்கம் ஒரு கிளை தட்டுப்படுது உங்கள் கையில். ஸோ அதை வந்து ரெண்டு கையால் பிடிச்சா மட்டும்தான் நம்மளால் வந்து நம்ம உயிரை காப்பாற்றிக்க முடியும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஆஹா, எனக்கு இந்த பிராந்தி பாட்டில் தாண்டா முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்களா? அப்போ என்ன உங்கள் மைண்டுக்கு தோணும்? நம்ம உயிர் தானே முக்கியம்னு தோணும்ல. ஸோ இவ்வளோ நேரம் அந்த உயிரை காப்பாற்றணும்னு இருந்த அந்த பிராந்தி பாட்டில் அந்த நேரத்தில் உங்கள் உயிர் முக்கியமா இல்லை அந்த பிராந்தி முக்கியமான்னு நினைக்கும் போது என்ன தோணுச்சு? உயிர் தானே முக்கியம்னு தோணுச்சு. என்ன செய்வீங்க? பிராந்தி பாட்டில் கீழே போட்டுட்டு அந்த கிளையை பிடிச்சி எப்படியாவது உயிரை காப்பாற்றணும்னு தானே நினைப்பீங்க. ஸோ எல்லாமே என்னென்னா உங்கள் மைண்ட் செட்டு தாங்க. நீங்கள் அது உங்களை அடிமையாகலை, நீங்களாக தான் போய் அதுக்கு அடிமையாகிக்கிட்டீங்க. என்னால் அது நான் ஒன்று சொல்லவா, அந்த பிராந்தியை குடிக்காமல் அந்த ட்ரிங்க்ஸு சாப்பிடாம என்னால் இருக்க முடியலன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, பேசாமல் என்ன செஞ்சிடலாம் தெரியுமா? அந்த பிராந்தி பாட்டில் தான் முக்கியம், நீங்கள் தண்ணிக்குள்ளே போயிடலாமுங்க. ஏன்னா உங்களை நம்பி இருக்க உங்கள் குடும்பமெல்லாம் எவ்வளோ சீரழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நாள் அழுதுட்டு அதோட முடிச்சிருவாங்க இல்லையா? அதை நீங்கள் மைண்டில் ஏன் வச்சுக்க மாட்டேங்கிறீங்க? உங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க உங்கள் ஒய்ஃபு, உங்கள் பேரண்ட்ஸு எல்லாருமே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. நீங்கள் நம்ம குழந்த நல்லபடியாக வருவான், நல்லபடியாக படிச்சுட்ருக்கான், ஸோ இவன் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவான்னு நினச்சி அவங்க நம்பிக்கையை சுமந்து உங்களை அரியாசனத்தில் உட்கார வச்சுருக்காங்க. உங்கள் ஒய்ஃபு நம்ம ஹஸ்பண்டு நம்மளை வந்து ஏமாற்ற மாட்டார், நிச்சயமாக அவன் வந்து நம்ம அவங்களுக்கும் ஏகப்பட்ட கனவுகள் இருக்கும். நம்ம குழந்தைய நல்லபடியாக படிக்க வைக்கணும், நம்ம பொண்ணை நல்ல இடத்துல படிக்க வச்சு நல்லபடியாக அந்த குழந்தைக்கு வந்து நல்ல இடத்துல மேரேஜ் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி பண்ணி ஏகப்பட்ட அவங்களுக்குள்ள மைண்ட் செட் பண்ணி நம்ம உங்கள் மேலே முழு நம்பிக்கையோடு அவங்களும் உங்களை வந்து அரியாசனத்தில் தூக்கி வச்சுருக்காங்கங்க. ஆனால் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணிகிட்ருக்கீங்க? அந்த குடின்ற ஒரு மோசமான ஒரு இதுக்குள்ள நுழைஞ்சிட்டு நீங்கள் அடியிலேருந்து அவங்களுக்கு குழி தோண்டிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது அவங்கள அரியாசனத்தில் உட்கார வச்சுக்கிட்டு அடியிலேருந்து நீங்கள் குழியை தோண்டிக்கிட்டு இருக்கீங்கங்க. ஆனால் அவங்க எல்லாருக்கும் தெரியாது என்றைக்கு நம்மெல்லாம் குழிக்குள்ள அதில் பாதாளத்துக்குள்ளே போய் விழுந்துட போகிறோம்ன்றது தெரியாதுங்க. ஏங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கங்க. உங்களுடைய ஒரு நாள் அந்த அற்ப சந்தோஷத்துக்காக உங்கள் குடும்பமே வாழ்நாள் ஃபுல்லாக அழியணுமா? யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள். அதாவது உங்களை நீங்கள் சொல்கிறது, நீங்கள் வந்து குடிப்பீங்க, ஆனால் குடியோடு நின்றுமா. நான் ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, டேய் இவன் பாருடா, இவன் ரொம்ப வளர்ந்து போய்கிட்டு இருக்கான்டா, இவனை எப்படியும் வளர விடாமல் நம்ம பண்ணணும்டா அப்படின்னு சொல்லும்போது என்னடா பண்ணிடலாம், கூலிப்படையை ஏவிடலாமா அப்படின்னு அவங்க வந்து இவனை வந்து ஆளை வந்து எப்படியும் காலி பண்ணிடலாமா அப்படின்லாம் அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கும்போது, மச்சா அதெல்லாம் விட்றா, அது எல்லாம் போலீஸில் போய் எவன்டா போய் போய் மாட்டிக்கிறது, ஒன்றும் இல்லைடா, வாடா அவனை 4 நாளைக்கு அவனோட ஃப்ரெண்டு மாதிரி அவன் கூட க்ளோஸாக பழகும்டா, அவனை வந்து ஒரு வாரத்துக்கு ஒயின் ஷாப் கூட்டிகிட்டு போய் அவனை பழக்கி விட்டு ஒயின்ஸ் அந்த அந்த ட்ரிங்க்ஸ் இல்லைன்னா அவன் இல்லைன்ற நிலைமையை மட்டும் அவனுக்கு வந்து ஏற்படுத்தி விட்டுட்டோம்னு வச்சுக்கேன், நம்ம ஒன்றும் அவனை ஒன்றும் பண்ண வேணாம்டா, அதுவே அவனை பண்ணிக்கிறோம்டா, நம்ம செய்கிற வேலையெல்லாம் அதுக்கு மேலேயே அது செய்யும் அப்படின்னு வந்து அவங்க பேசிக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? அதாவது கத்தி வேண்டாம், உங்களுக்கு வந்து எந்த ஒரு அந்த விஷம் எதுவும் வேண்டாம், அந்த ஒரு ட்ரிங்க்ஸ் ஒன்றே போதும். உங்களுடைய உங்களை மட்டும் இல்லைங்க, உங்கள் குலத்தையே நாசமாக்கிருங்க. அது உங்களுக்கு தேவையாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் யாருமே பிறக்கும்போது ட்ரிங்க்ஸோடு வந்து குடிச்சிட்டு, தாய்ப்பாலுக்கு பதிலாக ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு யாரும் வந்து வளர்ந்துட்டு இருக்கலை. இடையில வந்து பழக்கம், இடையில வந்த பழக்கத்தை நீங்கள் தான் நான் குரங்கு மாதிரி பிடிச்சிக்கிட்டு உடும்பு மாதிரி பிடிச்சிக்கிட்டு என்னால் அது இல்லாமல் வாழ முடியாதுன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை? உங்களை நம்பி உங்கள் பேரண்ட்ஸ் இருக்காங்க, உங்களோட ஒய்ஃப் இருக்காங்க, உங்களை நம்பி உங்கள் குழந்தைங்க இருக்காங்க. அவங்க இல்லைன்னா வாழ முடியும்னு உங்களை சொல்லுங்கள். அந்த காலத்தில் வந்து நாட்டுக்காக அர்ப்பணித்தாங்க எத்தனையோ பேர் வாழ். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? இந்த குடிக்காக உங்களோட வாழ்வை அர்ப்பணிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தையே சீரழிச்சுக்கிட்டு இருக்கீங்கங்க. நான் யார் உங்களுக்கு என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒருத்தன் வந்து ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த குடிக்கு பழகுவான். ஃபஸ்ட்டு அது சோசியல் ட்ரிங்காக தான் இருக்கும். சோசியல் ட்ரிங்க்ஸ் தான் என்ன, என்னைக்காவது ஒரு ஃபங்க்ஷன் அப்போ வந்து அவன் வந்து அது பழகுவான். பட் சில பேர் வந்து நல்ல மைண்டு இருக்கவங்க, புத்தி இருக்கவங்க அதே பழக்கத்தை அப்படியே கன்டினியூ பண்ணுவாங்க. ஆனால் சில மூடர்கள் இருக்காங்கல்ல, சில முட்டாள்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன செய்வாங்க, டெய்லி அதை பழக்கத்தை வந்து அவன் டெய்லி அதை தேடி போவான். அது இல்லைன்னா தான் இல்லைன்ற நிலைமையை அவன் கொண்டு வந்திருப்பான். அவன் வந்து நல்லா படிச்சிருப்பான், ஒரு நல்ல பொசிஷனில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆனால் அந்த பிராந்தியோ அந்த ட்ரிங்க்ஸ் எப்போ அவன் உடம்புக்குள்ளே போச்சோ அவனை சிந்திக்கிற திறனெல்லாம் அவனுக்கு வந்து போயிடும், சிறுமூளை பாதிக்கப்பட்டுரும். ஸோ அவன் மைண்டெல்லாம் அதை மட்டும்தான் சுற்றி பாரும். என்ன செய்யும், அவன் நல்லா சம்பாதிச்சிக்கிட்டு இருந்தவனாக இருந்தால் அவனோட காசு எவ்வளவு சேவிங்ஸ் பண்ணி வச்சாலும் அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்காகவே அழிச்சிருவான். பட் அவங்க குடும்பத்துக்கு தெரியாது இந்த மாதிரி நிலைமை ஆயிட்டுருக்குன்னு. அவங்க பல கனவுகளோடு அவங்க வந்து வாழ்ந்துட்டுருப்பாங்க. அது மட்டுமா, அந்த ட்ரிங்க்ஸுக்காக அவன் ஒய்ஃபுக்கிட்ட ஃபஸ்ட்டு பொய் சொல்ல ஆரம்பிப்பான். பொய்யோடு மட்டும் நிற்காது, அதுக்கப்புறம் திருட ஆரம்பிப்பான். அது மட்டுமா, அவன் எந்த விதமான ஒரு அரக்கர்கள் அந்த மாதிரி ஒரு என்ன ஒரு மோசமான ஒரு மனுஷன் என்னென்ன நடந்துக்கணுமோ எல்லா கெட்ட பழக்கங்களும் அவன்கிட்ட வந்து ஒரு சேர வந்து சேர்ந்துக்கிறோம். ஸோ அவன் மைண்டுக்கு அவனுக்கு குடி மட்டும்தான் முக்கியமாக தெரியும். அவனுக்கு அவனோட குடும்பம் வந்து அவனுக்கு தெரியவே தெரியாது. ஒரு விஷயந்தாங்க, உங்களுக்காக உங்களை நம்பி வந்த உங்கள் ஒய்ஃபு சாகணுமா? உங்கள் குழந்தைங்க உங்களுக்காக உங்கள் குழந்தைங்கள பெற்றுக்கிட்டாலே அந்த குழந்தைங்களும் உங்களுக்காக வந்து வாழ்வை வந்து சீரழிக்கணுமா? ஒரு விஷயந்தாங்க, உங்களால் முடிஞ்சால் அதுலேருந்து ரிலீஃப் ஆகி வாங்க. இல்லையா அந்த ஒயின்ஸில் சில பாட்டில் விஷத்தை ஊற்றி ஒரே தான் போய் சேர்ந்துருங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் விஷச்செடியாக மாறலை, இந்த சமுதாயத்துக்கே விஷச்செடியாக மாறிக்கிட்டு இருக்கீங்க. நான் அப்படி பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. இன்னைக்கு 10ல் 9 குடும்பங்கள் அழுதுகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பெண்களும் கண்ணீர் விட்டு சிந்திக்கிட்டு இருக்காங்க. என்ன என்னோடய ஹஸ்பண்ட் இப்படி போயிட்டானே, என் வாழ்க்கை இப்படி போச்சே, நான் அவனை நம்பி வந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உங்களை நம்பி வந்தவங்களுக்கு நீங்கள் துரோகம் பண்ணுறதை விட ஒரு பெரிய மோசமான ஒரு விஷயம் வேறு எதுவுமே இல்லைங்க. தயவுசெய்து நீங்கள் நிஜமாவே உங்களால் வந்து நீங்கள் அதை வந்து சிந்திக்கிற திறனை அது அழிச்சிரும், உங்களால் சிந்திக்க முடியாது. ஆனால் ஒன்றுங்க, எந்த ஒரு பழக்கம்னாலும் களவும் கற்றுமரன்னு சொல்லியிருக்காங்கல்ல. குடிச்சிங்கல்ல, நல்லா என்ஜாய் பண்ணீங்கல்ல, எல்லா தவறுகளையும் செஞ்சீங்கல்ல, இவ்வளோ நாள் குடிக்காக வாழ்ந்தீங்கல்ல, கொஞ்ச நாள் ஒரு 2 நாள் உங்கள் ஒய்ஃபுக்காக உங்கள் குழந்தைங்களுக்காக வாழ்ந்து பாருங்கள். அதே மறுபடியும் அந்த 2 நாளை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். அப்போ என்ன சந்தோஷம் கிடைக்கும் பாருங்கள். இது நாள் வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் உங்கள் எல்லாருமே புறக்கணிச்சிருப்பாங்க, ஏன் உங்களை அடிக்க கூட செஞ்சுருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையை மட்டும் நீங்கள் பாருங்களேன். அந்த மரியாதையை நீங்கள் ஃபீல் பண்ணுங்களேன். இது வரைக்கும் நீங்கள் பட்ட அவமானங்கள்லாம் அந்த மரியாதையில் மறைஞ்சிருங்க. அந்த சந்தோஷத்தையும் கொஞ்ச நாளைக்கு அனுபவிச்சுட்டு போங்களேன். மனுஷன் பிறந்தானே இறப்புன்றது நிச்சயந்தாங்க. அந்த இறப்பு அந்த அந்த சாவை தேடி நீங்கள் ஏங்க ஓடணும்? ஒரு நாள் உங்களுக்கு அது வரத்தான் போகுது. நீங்கள் மட்டும் சாகிறது இல்லையே, உங்கள் குடும்பத்தையே குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்கீங்களே. ஏன் உங்களுடைய சந்தோஷத்துக்காக, அந்த அற்ப சந்தோஷத்துக்காக அந்த ஒரு நிமிஷம் அந்த ட்ரிங்க்ஸ் அந்த உள்ளே போயிட்டு என்ன போக போகுது? வெளியில் போக போகுது. அது உள்ளே போய் உங்களுக்குள்ள பல வியாதிகளை கொண்டு வருங்க. அது மட்டுமா, உங்களை நம்பி இருக்கிற உங்கள் குடும்பங்கள் எல்லாமே வந்து நீங்கள் குடிச்சிங்க, நீங்கள் தண்டனை அனுபவிக்கலாம். ஆனால் அவங்க என்ன பாவம் செஞ்சாங்க? அவங்க ஏங்க அந்த தண்டனையை அனுபவிக்கணும்? தயவு செய்து நான் சொல்கிறேன், அரசாங்கத்துக்கு தான் நம்ம வேண்டுகோள் விடுக்கணும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா முக்குக்கு முக்கு முதல்லலாம் பெட்டிக்கடை இருக்கும். இப்போ முக்குக்கு முக்கு வீதிக்கு வீதி ஒயின் ஷாப் வந்துருச்சுங்க. அரசாங்கத்துக்கு அந்த காலத்தில் சாணக்கியர்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட வந்து சூட்சுமம், அரசியல் சூட்சுமம் அது. அதாவது என்னன்னா, அரசாங்கத்துக்கு வருமானம் வேணும், கஜானாவில் பணம் வேணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு பண்ணணும்னா மக்களை எல்லாம் இந்த மாதிரி ஒரு போதையில் வந்து ஆட்கொள்ளணும். போதையில் அவன் வந்து நம்மளை தேடி வரணும். அப்போ வெளியில் எதுக்கு வாங்கணும்? அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த அந்த சாராயம் அது போன்ற வந்து அந்த விஷயங்களை வந்து அரசாங்கமே அதை வந்து காய்ச்ச ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஊருக்கு வெளிப்புறத்தில் வந்து மடம்னு வச்சு அதில் வந்து மக்களை குடிக்க வச்சு அவங்கெல்லாம் மட்டையாகி அங்கேயே கிடந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்படியா? அதே தான் இப்போ இருக்கிற ஒவ்வொரு அரசியல் சட்டங்களும் வந்து தன்னுடைய மக்களுக்கு அவங்க வந்து மக்களோட காசை வாங்கி, ஆனால் அவங்க செலவு செய்கிறதுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. ஒருத்தன் வந்து இந்த குடியில் மூழ்கி போட்டான்னா அவன் நிச்சயமாக அதை கண்டிப்பாக தேடி வருவான். ஸோ ஒவ்வொரு குடும்பமும் குடிகாரனை மாற்றிட்டோம்னு வச்சு, குடிமகனாக மாற்றலை, குடிமகனாக மாற்றிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அவன் ஒயின் ஷாப்புக்கு தேடி போவான். ஒயின் ஷாப் மூலமாக அவங்களுக்கு வருமானம் அதிகமாக வரும். அதனால நம்ம வந்து நாட்டில் இருக்க பிரச்சனைகளை தீர்க்கலாம்னு நினைக்கிறாங்க. அதனால் பிரச்சனைகளை தீர்க்கலை, நீங்கள் நாட்டையே குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நமக்கு வந்துட்டு மக்கள் எல்லாம் நல்லபடியாக யோசித்தா மட்டும்தான் ஒரு நாடு உயரும். இளைஞர்கள், அதாவது விவேகானந்தர் சொல்லியிருக்காரு, நல்ல திறமை மிக்க நல்ல யோசிக்க மிகுந்த ஒரு இளைஞர்கள் 10 பேரை கொடுங்க, அந்த நாட்டையே நல்லபடியாக மாற்றி காட்டுறேன்னு சொன்னாங்கங்க. இப்போ ஒரு 10 இளைஞரை மாற்ற முடியாது, கொண்டு வர முடியாதுங்க. ஒரு நல்ல நல்ல சிந்திக்கிற நல்ல திறமையான ஒரு இளைஞனை நீங்கள் காட்டுங்க பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே இந்த ஒயின் ஷாப்பில் மூழ்கி கிடைக்கிறானுங்க. அப்புறம் யாருக்கு அது நல்லபடியாக சிந்திக்க தோணும், யாருக்கு உழைக்க தோணும்? அதனால தான் இப்போ வந்து உழைக்கிறதுக்கும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் எப்போ வந்து பெண்கள் வந்து முதல்லலாம் வீட்டில் இருந்தாங்க. ஸோ ஆண்மகன் தான் உழைக்கணுன்ற ஒரு அவங்க வந்து அந்த ஒரு இதில் இருந்தாங்க. ஸோ அவங்க வெளியில் போய் சம்பாதிச்சாங்க. சாயங்காலம் நேரத்தில் கொஞ்சம் அசதி போக அவங்க வந்து குடிச்சிட்டு படுத்திருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. உழைப்புன்றது கொஞ்சம் கூட இல்லை, குடிக்கிறது மட்டையாகி கிடக்கிறது. ஆனால் அப்போ மறுபடியும் குடிக்கிறதுக்கு பணம் வேணும்னா ஒய்ஃப் வேலைக்கு போகிறாளா, அவளை போட்டு சித்திரவதை பண்ணுறது, அவட்ட இருந்து பணத்தை திருடுறது, இல்லாட்டி அவளை போட்டு அடித்து சித்திரவதை பண்ணி அவங்ககிட்ட இருந்து காசை வாங்கி பிடுங்கிட்டு போய் ஒயின் ஷாப்புக்கு போகிறாங்க. ஸோ பல பெண்கள் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்கங்க. இதனால் பல பெண்கள் கண்ணீர் சிந்தி இந்த நாடு வந்து உயரணுமா? யோசிச்சு பாருங்க ப்ளீஸ். வேண்டாமே, வைங்க ஒயின் ஷாப் வைங்க. உங்களோட வருமானம் வேணும்னா அதை வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு கரெக்டாக இந்த பிளேஸில் மட்டும்தான், ஸ்கூலுக்கு பக்கத்தில் வைக்காதீங்க, ஊருக்கு ஊர் வைக்காதீங்க. தயவு செய்து அவன் குடிக்கிறவன் எங்கே வேணாலும் குடிக்கத்தான் செல்லுவான். ஸோ அவன் வந்து ஊருக்கு பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் குடிக்கணும்னு இல்லை, அவன் எங்கே இருந்தாலும் அதை தேடி போவான். ஸோ அதுக்குன்னு ஒரு ஒதுக்கப்பட்ட பகுதியில் கம்மியாக்குங்க. ஒயின் ஷாப்போட கடைகளை ஃபஸ்ட்டு கம்மியாக்குங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வாங்க. ஆனால் இப்போ நீங்கள் நீங்களே நினச்சா கூட எல்லா குடிமகன்களும் அதை தேடி ஓடிட்டு தான் இருக்காங்க. இந்த நாடே இப்போ குடிமகனாக தான் ஆகிட்டு இருக்கு. என்ன பண்ண சொல்கிறீங்க? நம்ம நாடு இந்தியா வந்து வலுவான நாடாக வராது நிச்சயமாக, ஆட்டமுள்ள நாடாக தான் வரும் நிச்சயமாக. ஸோ தயவுசெய்து குடிமகன்கள் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்கல்ல, ஒருத்தராவது திருந்துங்க. உங்கள் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்களை யோசிக்க விடாது இந்த குடி. பட் தயவுசெய்து எனக்காக வேணாங்க, உங்கள் குடும்பத்துக்காக கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்கள் குடும்பத்தை வேரோடு அதை அழிச்சுக்கிட்டு இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு குடும்பத்தை வந்து பாதுகாக்க வேணாம், அட்லீஸ்ட் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமலாவது இருங்களேன். தயவுசெய்து வேண்டாமே ப்ளீஸ். இந்த அரசாங்கமும் இந்த டாஸ்மாக் கடையை வந்துட்டு அளவை வந்து எண்ணிக்கையை குறைச்சிருங்க ப்ளீஸ். அது அப்போ தான் நம்ம நாடு நல்ல நாடாக உருவாகும். ஒவ்வொரு பெண்களோட கண்கள்லையும் சந்தோஷத்தை பார்க்க முடியும். அவங்களும் நேர்மையான ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியுங்க. தயவுசெய்து வேண்டாமே டாஸ்மாக் ப்ளீஸ்.